இன்னைக்கு காலையில் ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த வீடியோவில் ரஷ்ய தீவிரவாதிகள் எங்கள் நாட்டோட தலைநகரத்துக்கு எதிராக ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் பல சிவிலியன்ஸோட உயிர் போயிருக்கு. இந்த மாதிரியான தாக்குதல்கள் எங்கள் நாட்டுக்கு மேலே நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேற்கு நாடுகளே உடனடியாக எங்களுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த வீடியோவில் நிறையவே மிஸ் இன்ஃபர்மேஷன் இருக்குது. இந்த மிஸ் இன்ஃபர்மேஷனை வழக்கமாக ப்ரோ ரஷ்யன்ஸும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மீடியாஸும் தான் பஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை கியவோட ஸ்டேட் ஓன்டு மீடியாவே ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்ன கருத்து பொய் அப்படின்னு நிரூபிச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரஷ்யன்ஸ் பயன்படுத்தி இருக்கிற இந்த ஏவுகணைக்கும் Brahmos 2 அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம உள்நாட்டில் உருவாக்கிட்டு இருக்கிற ஏவுகணைக்கும் தொடர்பு இருக்குது. அதை பற்றி தான் தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்கிற கருத்து ஏன் பொய் அப்படின்ற இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு, ரஷ்யன்ஸ் இந்த பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை எங்களோட ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு எதிராக நடத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தான் கொண்டு வராரு. ஆனால் கியவ் இண்டிபெண்டில் இன்னைக்கு வெளியான நியூஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா யுக்ரைனோட செக்யூரிட்டி சர்வீசஸை தான் டார்கெட் பண்ணியிருக்கு. அந்த செக்யூரிட்டி சர்வீசஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பில்டிங்கை டார்கெட் பண்ணி தான் அந்த ஏவுகணையை அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி கியவ் போஸ்ட்டில் போட்டிருக்காங்க. கியவ் போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது உக்ரைனோட ஸ்டேட் ஓன்டு மீடியா. அப்போது ஜெலன்ஸ்கி சொல்கிற கருத்துப்படி அவங்க ஏவுகணைகள் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு எதிராக பாயப்பட்டிருக்கு அப்படின்னு தானே சொல்லணும். ஆனால் ஏன் செக்யூரிட்டி சர்வீஸோட ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு எதிராக இந்த ஏவுகணைகளை ரஷ்யன்ஸ் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லணும்? இதில் இன்னொரு ஹைலைட் இருக்குது. அந்த போஸ்ட்டை நீங்கள் மேலும் வாசிச்சிங்க அப்படின்னா, ரஷ்யா அந்த செக்யூரிட்டி கமாண்டுக்கு எதிராக 2 ஏவுகணைகளை ஏவியிருக்கு. அந்த 2 ஏவுகணைகளையும் உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்டர்செப்ட் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. 100% இன்டர்செப்ஷன் ரேட்டை வச்சு அது ரெண்டுத்தையும் இன்டர்செப்ட் பண்ணிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பில்டிங்கோட இமேஜஸை ஆஃப்டர் மேத்தில் நீங்கள் போய் பாருங்களேன், அந்த இடத்துல பில்டிங் இருந்த தடயமே இருக்காது. இது எப்படிப்பட்ட உருட்டாக இருக்குது? இவங்க 2 ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணிடுவாங்களாம். ஆனால் அந்த 2 ஏவுகணைகள் எந்த பில்டிங்கை போய் அடிக்கணும்னு நினச்சதோ அந்த பில்டிங் வந்து காணாமல் போயிருமா? எப்படிப்பட்ட கதையாக இருக்குது? இவங்க என்ன சொல்கிறாங்க, 2 ஏவுகணைகளை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணதுனால அந்த ஏவுகணைகள் நடுவானத்தை உடஞ்சி கீழே விழுந்ததுல அந்த பில்டிங் காணாமல் போயிருச்சான். இது எவ்வளோ பெரிய அப்பட்டமான பொய், அப்பட்டமான ப்ராப்பகண்டா. வெஸ்டர்ன் மீடியாஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது உக்ரைனியன்ஸோட ஃபால்ஸ் நியூஸ் தான். ஸோ உக்ரைனியன்ஸுக்கு கிளியரான ஒரு அட்வான்டேஜ் இருக்குது ப்ராப்பகண்டா வார்ஃபேரை பரப்புறதுக்கு. அப்படி இருந்தும் ஏன் இவ்வளோ மட்டமான ப்ராப்பகண்டாவை பரப்புறாங்க அப்படின்றது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது பார்க்குறப்ப. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க சொல்கிற மாதிரி 100% இந்த 2 ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய விட்னஸே என்ன சொல்கிறாங்கன்னா, கியேவில் ஏர் சைரனே ஆன் ஆகலை. ஏர் சைரன் ஆன் ஆகிறதுக்குள்ளேயே அந்த பில்டிங் டம்முன்னு காலி ஆயிடுச்சு. ஒரு பிளாஸ்ட் கேட்டதுக்கு அப்புறமா தான் ஏர் சைரனே ஆன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் வந்து ட்விட்டரில் வீடியோஸ் அண்ட் ஆர்டிகல்ஸை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சைரன் ஆன் ஆகிறதுக்கு முன்னாடி டார்கெட்டை போய் அடிக்கிற அளவுக்கு அந்த ஏவுகணை எந்த வேகத்தில் தாண்டா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இனிஷியலான ட்ராக்கிங் ரிப்போர்ட்ஸை சில நபர்கள் வெளியிட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே ப்ரோ யுக்ரைனியன்ஸ், உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள். அவங்க சொல்கிற கூற்றுப்படி கிரீமியாவிலிருந்து ஏவப்பட்ட இந்த ஏவுகணை கியேவை போய் அடையிறதுக்கு 3 நிமிஷம் தான் ஆயிருக்கு. கிரீமியாவிலேருந்து கியேவுக்கு கிட்டத்தட்ட 580 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த டிஸ்டன்ஸை 3 நிமிஷத்தில் கவர் பண்ணணும் அப்படின்னா அந்த ஏவுகணை 7200 மைல்ஸ் பெர் அவர் அப்படின்ற ஸ்பீடில் போயிருக்கணும். கிட்டத்தட்ட 11,000 கிலோமீட்டர் வேகத்தில் போயிருக்கணும். அப்படி போனால் மட்டும்தான் அந்த டிஸ்டன்ஸை 3 நிமிஷத்தில் கவர் பண்ண முடியும். இந்த காரணத்தினால தான் உக்ரைனோட ஏர் சைரன்ஸ் ஆன் ஆகிறதுக்கு முன்னாடியே, மக்களுக்கு வார்ன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஏவுகணை போய் டார்கெட் அடித்து காலி பண்ணிருச்சு. ஸோ இது நமக்கு ஒரு தெளிவான சஸ்பெக்டை காட்டுது இந்த இடத்துல. அப்போ அந்த ஏவுகணை வந்து ஜர்கானா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜர்கான் அப்படின்னு சொல்லக்கூடியது ரஷ்யா கிட்ட இருக்கிற ஒன் ஆஃப் the hypersonic ஏவுகணைகள். இந்த ஜர்கானை வந்து போர்க்கப்பல்கள்ல இருந்து கூட லான்ச் பண்ண முடியும், தரையிலிருந்தும் லான்ச் பண்ண முடியும். கின்சல் வந்து பார்த்தீங்கன்னா MiG-31K அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷலி மாடிஃபைடு ஏர்கிராஃப்ட்லேருந்து மட்டும்தான் லான்ச் பண்ண முடியும். அதை உக்ரைனுக்கு எதிராக பல தடவை பயன்படுத்தியிருக்காங்க. பட் ஜர்கான் வந்து ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்தியிருக்காங்க உக்ரைனுக்கு எதிராக. இதை தரை வழியாகவும் போர்க்கப்பல்கள் வழியாகவும் மட்டும்தான் லான்ச் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டருக்கு மேலே இந்த ஜர்கானுக்கு ரேஞ்ச் இருக்குது. இப்போ இந்த ஜர்கானை பயன்படுத்தி தான் உக்ரைனோட முக்கியமான அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் மீட்டிங் வச்சுக்கிட்டு இருந்த அந்த பில்டிங்கை ரஷ்யன்ஸ் டார்கெட் பண்ணி தரமட்டமாக்கியிருக்காங்க. இப்போதைக்கு அன்அஃபிஷியல் ரிப்போர்ட்ஸ் படி கிட்டத்தட்ட 5 பேருக்கு மேலே உக்ரைனோட முக்கியமான ஆஃபீஸர்ஸ் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே பூடனவோட கமாண்டுக்கு டைரெக்டாக கீழே இருக்கிறவங்க. இந்த பில்டிங்கில் பூடனவ் இருந்தாரா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலை, கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். பட் பூடனவ் இல்லைனாலும் அவருக்கு கீழே இருக்கிற டைரக்டான கமாண்டர்ஸை ஒரே ஸ்ட்ரைக்கில் ரஷ்யன்ஸ் காலி பண்ணியிருக்காங்க. இது ரஷ்யன்ஸுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ இதுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரம்மாஸ் 2க்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை நம்ம ரஷ்யன்ஸ் கூட தான் சேர்ந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி இந்த மிசைலை உருவாக்குறதுக்கு நம்ம ஒரு நிறுவனத்தை ஃபார்ம் பண்ணோம். அந்த நிறுவனத்தோட பேர் பிரம்மாஸ் ஏரோஸ்பேஸ். இந்த பிரம்மாஸ் ஏரோஸ்பேஸில் பாதிக்கும் மேலே ஸ்டேக் வச்சிருக்கிறவங்க இப்போ வரைக்குமே ரஷ்யன்ஸ் தான். ஸோ ரஷ்யாவோட உதவியோட தான் இந்த பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வருங்காலத்துலையும் சரி ப்ரெசன்ட்லையும் சரி ஏவுகணைகளை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸோட CEO இதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருந்தப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம எப்படி P-800 Onyx அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையை எடுத்து அதை நமக்கு தேவையான அளவுக்கு மாடிஃபை பண்ணி பிரம்மோஸை உருவாக்கியிருக்கோமோ, அதே மாதிரி பிரம்மாஸ் 2 அப்படின்னு சொல்லி நம்ம உருவாக்க போகிற ஹைப்பர்சானிக் ஏவுகணை ஜர்கானை பேஸ் பண்ணதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே ஜர்கானை உக்ரைனியன் பேட்டில் ஃபீல்டில் இந்த மேற்கு நாடுகளோட எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் தவிடுபொடியாக்கி 580 கிலோமீட்டரை 3 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த ஏவுகணை எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அண்ட் இந்த ஏவுகணையை தான் நம்ம Brahmos 2 அப்படின்ற பேரில் உள்நாட்டில் உருவாக்க போகிறோம். அஃப்கோர்ஸ் ரஷ்யன்ஸோட ஹெல்ப்போட தான். இப்போ இது நமக்கு எவ்வளோ பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. 2025லேருந்து இந்த Brahmos 2 ஏவுகணைகளை நம்ம சோதிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நமக்கு ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜர்கான், Brahmos 2 இது ரெண்டுமே இந்தியாவோட அடுத்த பிரம்மோஸாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அதே சமயம் இது ஒரு லைவான பேட்டில் ஃபீல்டில் செயல்படுறதை நம்ம பார்க்குறது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் தான். நம்மளோட எதிரிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பயத்தை கிளப்பும். ஏன்னா இந்த ஏவுகணையோட பெர்ஃபார்மன்ஸை சீனர்களும் பார்ப்பாங்க, பாகிஸ்தானிஸும் பார்ப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே இது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் அதே சமயம் இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு ரஷ்யாவில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட Tu-95 பாம்பர் ஏர்கிராஃப்ட் தயாராகிக்கிட்டு இருக்கு. அது கூடவே MiG-31K அப்படின்னு சொல்லக்கூடிய கின்சலை ஏந்திக்கிட்டு போகிற விமானங்களும் தயாராக இருக்குது. அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஏர் ஸ்ட்ரைக்கை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.